கடலோர மாவட்டங்களில் வாழ்ந்த மீனவர்களுக்கு எல்லாருக்கும் வீடு கட்டி தருவோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களான்னா இல்லை. கடலில் காணாம போனவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் தருவோம் என்று சொன்னாங்களா? ஆனால் இல்லை. ஆனால் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை கடல் மீனவர்களுக்காக நாங்கள் தனியாக ஒரு ஆணையம் அமைத்து அவர்களை விசாரிப்போம், குறைகளை கேட்போம் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இல்லை. சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, மின்சார கட்டணம் மாதம் இரண்டுக்கு இருந்ததை ஒரு மாதத்திற்கு வசூலிப்போம் என்று சொன்னார்கள். சொன்னதை செய்தார்களா? இதுவரையிலும் செய்ததில்லை. காணாமல் போன படகுகளை மீட்டு தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. இப்படியாக இந்த ராமநாதபுரத்து மாவட்டத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஏமாற்றுகின்ற ஒரு ஆட்சியை மாற்றி மீண்டும் தேசிய ஜனநாயக ஆட்சியை கொண்டு வருவதற்கு இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நேர்மையான கட்சி. கச்சத்தீவை மீட்பதற்காக பாராளுமன்றத்தில் பேசிய வாஜ்பாய் அவர்கள் ஜனசங்கம் உருவாக்கிய அற்புதமான கட்சி. ஐஜேகே, தமிழ் மாநில காங்கிரஸ், ஃபார்வர்ட் பிளாக் போன்ற பல கட்சிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறது. உங்களது பொன்னான வாக்குகளை எல்லாம் அவரவர் போட்டியிடுகின்ற சின்னங்களில் உங்களது வாக்குகளை தர வேண்டும் தர வேண்டும் என்று கேட்டு.
வா தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.